ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். கன்னி ராசிக்கார அன்பு நேயர்களே, நம்ம வந்து இப்போ வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. நீங்கள் எதை நினச்சுமே கவலையே படாதீங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். அப்படி நம்ம அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும். நம்மளோட கன்னி ராசிக்கார அன்பு நேயர்களே பயங்கரமாக புத்திசாலியாக இருக்காங்க. அதே நேரத்தில் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய அருமையானவர்களாக இவங்க எல்லாரும் இருக்காங்க. இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் விவரமாக கவனமாக கவனிப்பாங்க. சுத்தம், ஒழுங்கு, கட்டுப்பாடு இவையெல்லாம் இவங்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குதுங்க. வேலையை பொறுப்புணர்ச்சியோடு சரியாக செய்வாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அருமையான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னி ராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? எங்கள் அம்மா எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப சொல்லுவீங்க. நாங்கள் எப்படிம்மா நல்லா இருக்க முடியும் அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரங்களுடைய தாயுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்பவே வந்து க கவலைக்கிடமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏதோ ஒரு நோய் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சில பேர்லாம் வந்து படுத்த படுக்கையிலேயே இருப்பாங்க. அந்த அதெல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாற்றம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. எல்லாமே திடீர்னு மருத்துவ சிகிச்சையால் குணமாயிடும். சரிங்களா?
உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழலில் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீராக மறைய போகுது. உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே அழகா நடைபெற போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நகையெல்லாம் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கை அருமையா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல முதல் காலாண்டுக்கான பலன்களை பற்றி விரிவாக முழுமையாக பார்க்க போகிறோம். குறிப்பாக பிப்ரவரி, மார்ச் அப்புறம் ஏப்ரல் பாதி வரைக்கும் பார்க்க போகிறோங்க. என்ன நடக்கும், எதில் கவனம் செலுத்த வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் இனி நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. கன்னி ராசிக்காரர்களின் இயல்பான குணங்களான கூர்மையான பார்வை, பகுத்தறிவு செய்யும் திறனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு அருமையாக சிறப்பாக இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கன்னி ராசிக்காரங்களுக்கு முக்கியமாக மறக்க முடியாத காலகட்டம்ங்க. சுகஸ்தானத்தில் ஏழு கிரகங்கள் ஒன்றா இணையறதுனால இது ஒரு முக்கியமான அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இந்த வரக்கூடிய பிப்ரவரி நாட்கள் எல்லாமே உங்களுக்கு எதிரிகளை அழிக்கும் யோகத்தை தருதுங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறுக்கு பிறகு கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தின் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். சரியா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா?
நான்காம் வீட்டில் ஏழு கிரகங்கள் இணைவதால வீடு, தாய், வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல கவனம் தேவை. வீட்டை புதுப்பிக்கிறது, சொத்து வாங்குறது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் நுழைய நுழையிறதுனால காதல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். அழகான உறவுகள் வந்து சேரும். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்குங்க. போட்டி நிறைந்ததாக இருக்கும். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது, தைரியமா இருங்க. புதன் பகவான் ஆறாம் வீட்டில் ராகுவுடன் இணையறதுனால வேலைக்கான நேர்காணலுக்கு செல்றவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சூரியனின் விபரீத ராஜயோகம் உருவாகுது. இது பிரச்சனைகளை ராஜாவாக்கும் வெற்றியாக மாற்றும். அதே மாதிரிங்க பிப்ரவரி இருபத்தி மூணு அன்று செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டில் நுழையிறதுனால எதிரிகள் ஒதுங்கி போவாங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. உணவு விஷயங்களாக இருக்கலாம், எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கணும். மார்ச் ரெண்டாம் தேதி மூணாம் தேதிகளை கடினமான நாட்களாக இருக்கும். சந்திர கிரகணத்தால் மன அழுத்தம் ஏற்படலாம். அதனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் அமைதியாக ரொம்ப சாந்தமாக இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் ரொம்பவும் நல்லது. மார்ச் பதினொன்று அன்று குரு ஒன்பதாம் வீட்டில் நேர்கதிக்கு திரும்புறதுனால திட்டங்கள் நிறைவேறும். பண வரவு அதிகரிக்கும். மார்ச் பதினைந்து அன்று சூரியன் ஏழாம் வீட்டில் சனியுடன் சேர்வதனால கணவன் மனைவிக்கிடையே விரிசல் ஏற்படலாம். மார்ச் இருபத்தி ஒன்று அன்று புதன் நேர்கதிக்கு வரும்போது ஆரோக்கியத்திலும் புரிதலிலும் முன்னேற்றம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இல்லத்தரசிகளுக்கு உணர்வு அளிக்கிறதுக்கு ரொம்ப வந்து உங்கள் உணர்வுகளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்குதுங்க. வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலைக்காரர்கள் பிரச்சனை செய்யலாங்க. நீங்கள் வந்து ஒரு கம்பெனி அந்த மாதிரிலாம் நிர்வாகம்லாம் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா நகைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் கவனமாக வச்சுருக்கணும். வீட்டில் இருந்து ஏதாவது செய்ய விரும்பும் பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சமையல் அறையில் அன்னபூர்ணா தேவியை ஜெபிக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு விஷயங்களாக இருக்கலாம், எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கணும். மார்ச் இரண்டிலிருந்து மூணாம் தேதிகள் கடினமான நாட்களாக இருக்கும். சந்திர கிரகணத்தால் மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் ரொம்பவுமே நல்லது. குரு ஒன்பதாம் வீட்டில் நேர்கதிக்கு திரும்புறதுனால திட்டங்கள் நிறைவேறும். பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி சூரியன் ஏழாம் வீட்டில் சனியுடன் சேர்றதுனால கணவன் மனைவிக்கிடையே விரிசல் ஏற்படலாம். புதன் நேர்கதிக்கு வரும்போது ஆரோக்கியத்திலும் புரிதலிலும் முன்னேற்றம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு நாட்களாக அமைய போகுதுங்க. நீங்கள் ரொம்ப வந்து கெட்டவங்களெல்லாம் கொஞ்சம் விலக்கி வைக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவுமே நல்லதாக இருக்குங்க. ஓகேங்களா? யார் சுயநலம் கொண்டவங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஓகேங்களா? நீங்கள் வாங்க நினச்சா மட்டும்தான் எந்த பொருளையும் வாங்கவும் முடியும். நீங்கள் வந்து ரொம்ப வந்து இந்த பொருள் வாங்கணும், அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்களா, அந்த பொருட்கள் எல்லாமே வாங்கும் யோகம் உங்களுக்கு வந்து உண்டாகுங்க. நீங்கள் எல்லார்கிட்டேயுமே ஈஸியாக பழகக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டுருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டுருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.